துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலும் முடிவுமான சூரியன் ஆட்சி பலம் பெற்ற ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமான புதனுடன் இணைந்து மற்றும் குரு பகவானுடன் இணைந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் எழுதிய தலைவிதியாவது இது நடந்தே தீரும், இதை யாராலும் மாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நவ கிரகங்களிலே முதன்மை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க சூரியன். அவர் முதலும் முடிவுமாக பார்க்கப்படுகிறார். அவர் இல்லை என்றால் நவ கிரகங்களின் இயக்கம் இல்லை என்று சொல்லிவிட முடியும். அந்த அளவிற்கு ஆற்றலும் அதிகாரமும் பெற்ற ஒரே கிரகமாக பார்க்கப்படக்கூடிய சூரியன் உஷ்ண கிரகமாகவும் இருக்கிறார். அவர் இந்த வேளையில் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் இருந்து விலகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் புதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைவதால் புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது ஒன்பதில் குரு என்று சொல்லக்கூடிய இந்த வேளையில் அவருடன் இணைகிறாருங்க. எனவே மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொதுவாகவே சூரியனை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு பகை கிரகமாகவும் ராசிக்கு சகாயமற்றவராகவும் பார்க்கப்பட்டாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் எந்த ஒரு கிரகமும் அஷ்டமஸ்தானத்தில் வலம் வருவது உறுதியாகவே அவ்வளவு சிறப்பான நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்காது. அந்த வகையில் அவர் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அதிரடியான தடை தாமதங்கள், தொல்லை தொந்தரவுகள் நீங்கக்கூடிய வகையிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சூரியன் ஒன்பதாம் இடத்தில் வருவதால் அலைச்சல் சிரமம் குறைவதோடு மட்டுமல்லாது துலாம் ராசிக்காரர்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடியே கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் அனைத்து திட்டங்களையும் அலைச்சல் இல்லாமல் சிரமம் இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பை நிச்சயமாக சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீண்ட நாட்களாக தடை தாமதம் சிக்கல் என்று சந்திக்கக்கூடிய பல காரியங்களில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை முதலும் முடிவுமான சூரியன் ஆட்சி பலம் பெற்ற புதனுடன் இணைந்து உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் இந்த வேளையில் பெருவாரியான நெருக்கடிகள், சிரமங்கள், தொல்லைகள், தொந்தரவுகள் உறுதியாக விலகும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக எளிதில் கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான அலைச்சல் என்று இருந்த காரியங்கள்ல கூட எளிதில் கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே உண்டு. நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் வெற்றி பெறாத பல காரியங்கள் இந்த தருணத்தில் சிரமமில்லாமல் கைகூடுவதற்கான சந்தர்ப்பத்தை பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் சூரியன் குருவுடன் இணைந்து புதனுடன் இணைந்து தனது சப்தம பார்வையை மிகவும் வலுவாக தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தின் மீது செலுத்துகிறாருங்க. எனவே எந்த ஒரு சிறு முயற்சியாக இருந்தாலும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வெற்றி நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கிறது. எனவே கடினமான சூழல் அனைத்தும் மறைந்து முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையிலும் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளையும் வெற்றிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு, புதன் மற்றும் சூரியன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் மும்மடங்கு நன்மை என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது குரு பகவான் தனது சிறப்பு பார்வையை ஜென்மராசியின் மீது செலுத்துகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வரும். எனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு பல காரிய தடைகள், சிரமங்கள் உறுதியாக விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இனிமையான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. இந்த தருணத்தில் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியம் சார்ந்த பேச்சுகள் அனைத்தும் உறுதியாகவே வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. நீண்ட நாட்களாக தடைதாமதம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சி வாய்ப்பையும் நிறைவாக சந்திக்க முடியும். குறிப்பாக விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு இழுபறியாக இருந்த கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள், மற்றவர்களுக்காக ஜாமீன் கொடுத்து பல்வேறு வகையில சிரமத்தை சிக்கி தவிக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே மிக சிறப்பான மாறுதல் இந்த வேளையில் உண்டு. எந்த ஒரு பணியை எடுத்தாலும் அந்த பணியை பல்வேறு விதமான கண்ணோட்டங்களில் அணுகுவதால் பல சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் சூரியன் ஒரு பிரச்சனைக்கு தான் அந்த பிரச்சனையில் இருந்து யோசிப்பதும், அதே சமயம் நமது அருகாமையில் இருப்பவர் யோசிப்பதும், அதே சமயம் மூன்றாம் நபர் யோசிப்பதும் எப்படி அமையும், அதற்கு எப்படி தீர்வு காண்டால் சிறப்பாக இருக்கும் என்பதை நன்கு கணித்து சிறப்பாக யூகம் வகுத்து மேற்கொள்வதற்கான வாய்ப்பை சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய புதனுடன் இணைந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நெருக்கடிகள், தடைதாமதங்கள் உறுதியாக விலகுவதோடு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வரும். உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பெருவாரியான அலைச்சல், சிரமம், நெருக்கடி போன்றவை உறுதியாகவே இந்த தருணத்தில் விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. நீண்ட நாட்களாக தொடர்ந்து முயற்சி செய்தும் பல்வேறு வகையில தோல்வி, பின்னடைவு, தடுமாற்றம், ஏமாற்றம் என்று இருந்த சூழலில் அவை அனைத்திலும் முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக இந்த வேளையில் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறார். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் எளிதில் உங்களை வந்து சேரும். அது மட்டுமல்லாது கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நம்பிக்கையை இழந்த சூழலில் நம்பிக்கையை மீண்டும் பெறுவதோடு எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவு மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் உறுதியாகவே அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும். மேலும் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் என்று, ஏனென்றால் வித்யாகாரகரான புதனுடன் இணைந்திருக்கிறார். எனவே நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்க முடியும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகுவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் அற்புதமான நேரமாகவும் அமைய போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் வெற்றி பெறாத பல்வேறு வகையான சிக்கல் நிறைந்த காரியங்களில் இந்த தருணத்தில் முன்னேற்றத்தை நிச்சயம் நிறைவாக சந்திக்க முடியும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் பல்வேறு வகையான தடை தாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைப்பதோடு சூரியன் எழுதிய தலைவிதி நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.